எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Varunis Kitchenல சூப்பரான மரவள்ளி கிழங்கு தாங்க வேக வச்சு வணக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்குல இந்த தோலை வெட்டிட்டு உள்ளுக்குள்ளதை மட்டும் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை ஒரு 2 டைம் கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் அரை கிலோ மரவள்ளி கிழங்குக்கு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குக்கரை ஒரு மூடி போட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போது லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட சூப்பரான மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளோட மரவள்ளி கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மரவள்ளி கிழங்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மரவள்ளி கிழங்கு இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.